அகரம் ஊராட்சியில் மும்மொழி கொள்கை கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் அகரம் ஊராட்சியில் இன்று பாஜக சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் சமகல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் செந்தில் கலந்து கொண்டு மும்மொழி கொள்கையை பற்றி பேசும் பொழுது, தமிழ்நாட்டில் பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகள் இருந்து வருகின்றது. அத்துடன் இந்தி மொழியையும் அவசியம் பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய தலைவர் சக்திவேல், முன்னாள் கட்சி பொறுப்பாளர் மாணிக்க வாசகர், கோபாலகிருஷ்ணன், கார்த்திகேயன், சபரி, சரவணன், குமரேசன், கோவிந்தராஜ், சித்ரா, அருணா, புவனேஸ்வரி, சக்கரவர்த்தி, கிருக்கன், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பீஸ் செலுத்தவில்லை என்றால் உடனடியாக மகளிர் மன்றத்திலோ பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும், இல்லை என்றால் என் பிள்ளை கெட்டு விடுவான், என் குழந்தைகளின் வாழ்க்கை நாசமாகிவிடும் என்று நினைத்து இலவசமாக கிடைக்கக்கூடிய இந்த கல்வியை பணம் கொடுத்து படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும். இந்த அகரத்தில் இங்கு வசிக்க கொண்டிருக்கும் அனைத்து தாய்மார்களையும் கேட்டுக்கொள்கின்றேன், சகோதரர்களையும் கேட்டுக்கொள்கின்றேன், யாருடைய பிள்ளையாவது தனியார் பள்ளியில் படிக்கவில்லை என்று நீங்கள் கூற முடியுமா? எதற்காக படிக்க வைக்கிறீர்கள் தனியார் பள்ளியில்? ஏன் படிக்க வைக்கிறீர்கள்? உங்கள் பிள்ளையின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், அவன் மேலும் படித்த உலகளவில் பெருமை பெற வேண்டும், உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே தனியார் பள்ளியில் பணம் கொடுத்து நகையை விற்று நீங்களே அடகு விட்டு அந்த மும்மொழி கொள்கையை தனியார் பள்ளியில் நீங்கள் படிக்க வைக்கலாம். பணம் கொடுக்காமலே உலகம் தர வாய்ந்த கல்வியை இலவசமாக அரசு பள்ளியில் கொடுக்கிறோம் என்று கூறினால் இந்த அரசு